ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அமாவாசையில் எங்கள் வீட்டில் படையலுக்கு செஞ்ச உணவுகள் தான். OnePotcooking எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஹெல்த்தியாக செய்கிறதுங்கிறதெல்லாம் சொல்லி செஞ்சு காமிச்சிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு குக்கர் வச்சுருக்கேன். ஒன் பாட் குக்கிங்குங்கிறது ஒரு குறைந்த பாத்திரங்களில் சமைக்கிறதுங்கிறது தாங்க. இப்போ நான் ஒரு குக்கரில் 3 டிஷ் செய்ய போகிறேன். இப்போ மூங்குதால் பாசிப்பருப்பு நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் இல்லாமல் நீங்கள் நல்லா கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். அதை எடுத்து நல்லா கழுவிட்டு சுடு தண்ணி நல்லா 1.5 கிளாஸ் அளவுக்கு ஊற்றிக்கலாம். பாசிப்பருப்பு பாயசம் தாங்க செய்ய போகிறேன். அதில் 1 டீஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா கழுவிட்டு சுடு தண்ணி ஊற்றி நெய் 1 டீஸ்பூன் கண்டிப்பாக ஊற்றுங்க. ஊற்றி ஒரு 5 விசில் கொடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா ஸ்மாஷ் ஆகி வெந்திருக்கும். இப்போ அதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். இப்போ அதே குக்கரில் நான் உப்பு பருப்பு செய்ய போகிறேன். அதையும் நல்லா 2 கிளாஸ் தண்ணி சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் வந்து துவரம் பருப்பை நல்லா கழுவி ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பை கழுவி அதில் ஊற்றி அதில் பாருங்கள் 2-3 கருவேப்பிலை கிள்ளி போட்டு ஒரு 4-5 சீரகமும் போட்டிருக்கேன். ஒரு பூண்டு வெள்ளை பூண்டு ஒன்று போட்டிருக்கு. அவ்வளோதாங்க. போட்டு நல்லா ஒரு 5 விசில் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த பாயாசத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு அதை மறுபடியும் 1 டம்ளர் பால் காய்ச்சி ஆற வச்ச பால், 1 டீஸ்பூன் தேங்காய் துருவல், அரை டீஸ்பூன் வந்து கார்டமன் பவுடர் ஏலக்காய் பவுடர் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இப்போ வந்து அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதுக்கு வந்து முந்திரி திராட்சை வந்து வறுத்து போட்டுடலாம். பாருங்கள், அதை வச்சு நல்லா நெய் ஊற்றிருக்கேன். 1.5 டீஸ்பூன் நெய் ஊற்றி அதில் திராட்சை முதல்ல நல்லா புஃப்னு பலூன் மாதிரி உப்பி வரணுங்க. அதுக்கப்புறம் தான் முந்திரி போடணும். அப்போ தாங்க அந்த திராட்சையில் இருக்கிற அந்த இனிப்பெல்லாம் நல்லா என்ஹான்ஸ் ஆகி ஃப்ளேவரு டேஸ்ட்டு எல்லாமே வெளியில் வரும். அப்புறம் இந்த முந்திரியும் போட்டு கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆனதும் எடுத்து பாயாசத்தில் போட்டுடலாம். இப்போ பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நான் வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். கடைசியாக தான் நான் வெல்லம் போடுவேன், இல்லைன்னா பால் திரிஞ்சிடும் ஒட்டுக்கா சூடாக இருக்கிறப்ப போடுறப்ப. அதனால் வெல்லம் போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ வந்து நான் வாழைக்காய் பொரியல் செய்ய போகிறேன். ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம் அரை அரை டீஸ்பூன் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, அதில் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கின வெங்காயம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதை எண்ணெயிலே போட்டால் நல்லா டேஸ்ட்டு வாசனையெல்லாம் நல்லாயிருக்கும், என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். இப்போ மஞ்சத்தூளும் குழம்பு மிளகாய்த்தூள் அதுவும் அரை அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வாழைக்காயை இதில் வந்து போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
ஆயிலே நீங்கள் அந்த பெருங்காயம், மஞ்சத்தூள், சாம்பார் தூள் எல்லாமே போட்டுடுங்க. அப்போ நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் ஆயிலில் வதக்கிறப்ப போடுறது. ஒரு சிலர் காயை போட்டு அது மேலே போடுவாங்க. அப்படி போடுறதுக்கு நீங்கள் ஆயில் வதக்கிறப்போ போட்டுடுங்க. இப்போ அதில் வந்து கொஞ்சமாக நான் வந்து புளி தண்ணி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்து கரைச்சி ஊற வச்சு புளிஞ்சு அதையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியும் ஊற்றி மூடி வச்சாச்சு. அது வேகட்டும். இப்போ பாருங்கள், நாங்கள் போட்டு வச்சு அந்த துவரம் பருப்பு நல்லா வெந்துடுச்சு. அதிலேருந்து தண்ணியை மட்டும் மேலோட வடித்து எடுத்துக்கிறேன். இது ரசத்துக்கு ஆகும், பருப்பு ரசத்துக்கு. அடியில் இருக்கிற துவரம் பருப்பை நல்லா கரண்டியாலே நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். அதுதான் உப்பு பருப்பு. உப்பு பருப்பு இல்லாமல் நாங்கள் படையல் செய்ய மாட்டோம் பெரியவங்களுக்கு சாமி கும்பிட்றப்ப. இந்த பருப்புலேயே கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணுங்க. அப்போ தான் ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 2-3 கருவேப்பிலை கொத்தமல்லியும் கிள்ளி போட்டு உப்பும் ஆட் பண்ணியாச்சு. இதுதாங்க உப்பு பருப்பு. இது இல்லாமல் நாங்கள் படையலே வைக்க மாட்டோம். அவ்வளோ நல்லா விசேஷம் எங்கள் இது சேலம் சைடு. இப்போ அதே குக்கரில் தண்ணியை ஊற்றி ஊற வச்ச காராமணி 1 ஹவர் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அதை தண்ணியை வடிச்சிட்டு காராமணியை போட்டு 2 தக்காளி பழம், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் விளக்கெண்ணெய், கொஞ்சம் சீரகத்தூள், கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் அதையும் போட்டு தண்ணி 1.5 கிளாஸ் அளவுக்கு ஊற்றி நல்லா ஒரு 4 விசில் கொடுத்துக்கலாம். அது வேகட்டும் காராமணி. இப்போ பாருங்கள், இந்த வாழைக்காய் பொரியலுக்கு ரெடி ஆகிடுச்சி. நல்லா வெந்துடுச்சு. கரண்டியால் நசுக்கி பாருங்கள், நல்லா ஸ்மாஷ் ஆகும். நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தலையை கிள்ளி போட்டு நீங்கள் எடுத்து வச்சுடுங்க. வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சி. இப்போ ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். அது ஒரே ஒரு தக்காளியும் ஒரே ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி நல்லா ஸ்மாஷ் பண்ணிட்டேன் தக்காளியை. அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள், 2-3 கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரசப்பொடி, ஹோம்மேட் ரச பவுடர் ஒரு 2-1 ஸ்பூன் அளவுக்கு போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டாச்சு. நல்லா கொதிக்க வச்சுட்டேன். புளியோட பச்சை வாசனை போகணும். ஒரே ஒரு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி அதையும் இப்போ நசுக்கி வச்சுக்கலாம். இப்போ பருப்பு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. நல்லா ரசம் கொதித்து நுரையா வரணும். இந்த நுரைச்சி வர்றப்ப நாங்கள் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நெய்யில் தாளிக்கிறேன். நெய் கொஞ்சம் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு ஒரே ஒரு வெங்காயம் கிள்ளி போட்டிருக்கேன். ரெட் சில்லி, கொஞ்சம் சீரகம் போட்டிருக்கேன், கொஞ்சம் ஹிங்கு பவுடர், பெருங்காயத்தூள், கொஞ்சம் ரசப்பொடி, அதுவும் நாங்கள் தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு அதையும் போட்டு இப்போ உடனே எடுத்து ரசத்தில் கொட்டிடுங்க. ரசத்தில் கொட்டி நீங்கள் உடனே மூடி வச்சு அப்புறம் அந்த கரண்டிலே கொஞ்சம் ரசத்தை எடுத்து ஊற்றி அலசி ஊற்றிட்டா ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த காராமணி நல்லா வெந்துடுச்சு. இப்போ கூட்டுக்கு ரெடி பண்ணுறேன். ஒரே குக்கரில் இப்போ 3வது டிஷ்ஷாக ரெடியாக போகுது. அதில் வந்து மஞ்சள் பூசணிக்காயும் கத்திரிக்காயும் நறுக்கி போட்டாச்சு.
அதில் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு லெமன் இது புளி ஊற வச்சு அந்த தண்ணியை வடித்து ஊற்றிருக்கேன். அதில் ஒரு பல் பூண்டு, ஒரே ஒரு இன்ச்சுக்கு இஞ்சியும் தட்டி போட்டுடலாம். இப்போ மிளகாய்த்தூள், உப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி, நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டு இப்போ இது தாங்க கூட்டுத்தூள். இதுதாங்க இந்த கூட்டுக்கே ஒரு ஹைலைட்டு பவுடரு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையும் சூப்பராக இருக்கும். அதோடு நாங்கள் கட் பண்ணியிருக்கிற சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு அதையும் இதில் போட்டாச்சு. இப்போ மூடி வச்சு ஒரே ஒரு விசில், அந்த காய் வேகிறதுக்கு மட்டும், கத்திரிக்காயும் பூசணிக்காயும். இப்போ மசால் வடைக்கு ஆட்டிக்கலாம். ஒரு டீஸ்பூன் பச்சரிசியை ஊற வச்சு அதை வடித்து அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, ஒரே ஒரு மிளகாய், ஒரு இஞ்சி, பூண்டு, சீரகம், சோம்பு அதையெல்லாம் போட்டு நல்லா இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். கொர கொரன்னு அரைச்சி தானே நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ வந்து கடலைப்பருப்பு, பச்சை பயிறு, அதுவும் ஒரு காராமணி ஒவ்வொரு சேம் மூணும் ஒரே அளவுக்கு எடுத்து ஊற வச்சு ஒரு 4 மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுக்கிட்டேன். அது தண்ணி இல்லாமல் வடித்து இந்த மாதிரி கொர கொரன்னு ஆட்டிக்கலாம். கொர கொரன்னு தான் ஆட்டணும், நீங்கள் நைஸாக ஆட்டிட போகிறீங்க. அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணதும் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி அதை எல்லாமே கிள்ளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி வச்சுக்கலாம், வடைக்கு தட்டுற மாதிரி. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் ரைஸும் ரெடி ஆகிட்டுருக்கு. காராமணிக்கு அந்த கத்திரிக்காயும் அந்த பூசணிக்காயும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ அதுக்கு தாளிக்கிறது பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கடுகு, கொஞ்சம் வெந்தயம் ரெண்டையுமே கலந்து போட்டிருக்கேன். இந்த வெங்காய வடகம் தான் ஹைலைட்டு. இது வெங்காயம் வீட்டில் போட்டது தான். இந்த வீடியோ உங்களுக்கு சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். வெங்காய வடகம் போடுறது நான் ஆல்ரெடி இந்த வெயில் காலத்தில் தான் இந்த சேலம் பக்கமெல்லாம் எல்லார் வீட்லேயுமே போட்டு எடுத்து வச்சுக்குவோம். அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கூட்டு, சாம்பார் இதெல்லாம் செய்கிறப்ப பருப்பு சாம்பாருக்கெல்லாம் அது கருகாமல் நல்லா அந்த பொன் கலர் வந்ததுமே எடுத்து இதில் நீங்கள் ஊற்றிடுங்க. கூட்டில் வெங்காய வடகம் போட்டு தாளித்து இப்போ அந்த கரண்டிலேயே கொஞ்சம் எடுத்து ஊற்றி நீங்கள் இதில் போட்டுடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த காராமணி கூட்டும் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நான் வடைக்கு ரெடி பண்ணியிருக்கிறத வடையாக தட்டி போடுறேன். ஆயில் நல்லா சூடானதும் இந்த மாதிரி நீங்கள் தட்டி உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு உருண்டை பண்ணி நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். வடை பாயசத்தோடு தான் நாங்கள் படையல் பண்ணுவோம் அமாவாசை நாள். அதனால் எல்லாமே ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா சமைக்கிறது வந்து அவ்வளோ பெரிய வேலையே இல்லை. சூப்பராக நிமிஷமாக செஞ்சிடலாம். வீட்லேயே நம்ம இது மாதிரி செஞ்சு படையல் செஞ்சு சாமி கும்பிட்டு நாங்கள் சாப்பிட்றப்ப மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்கும். பெரியவங்களோட ஆசீர்வாதமும் கிடைக்கும் எங்களுக்கு. இப்போ இது ரெடி ஆகிடுச்சி வடையும். நீங்கள் இந்த மாதிரி வடை செஞ்சு ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். சாயந்தரம் வரைக்கும் இந்த வடை அவ்வளோ கிறிஸ்பியாகவே இருக்கும், நமுத்தே போகாது. கொர கொரன்னு ஆட்டிக்கணும். நான் சொன்ன மாதிரி அந்த பச்சரிசி முதல்ல ஆட்டிட்டு அப்புறம் இந்த மாதிரி பருப்பு நீங்கள் வெறும் கடலை பருப்பில் செஞ்சாலும் இதே அளவுக்கு கிறிஸ்பினஸ் வரும். நான் 3 வித பருப்பு போட்டால் எல்லா பருப்பில் இருக்கிற விட்டமின்ஸு சத்தும் எங்களுக்கு வேணுங்கிறதுக்காக எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டி கொஞ்சம் கொஞ்சம் கலந்து தான் போட்டு வடை சுடுவேன்.
கருகாமல் அப்பப்போ நீங்கள் ஹையாக வச்சு அப்புறம் வடை தட்டி போட்ட அப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் போடணும். லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நல்லா அந்த கிறிஸ்பி ஆகிறதுக்கு டைம் கொடுத்து நீங்கள் எடுக்கணுங்க. அதுதாங்க இந்த இதில் இருக்கிற ஒரு சீக்ரெட் டிப்ஸை. நீங்கள் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சால் உங்களுக்கு அந்த அளவுக்கு கிறிஸ்பினஸ் வராது. கருகாமல் பார்த்து செய்யணும் ஒவ்வொரு பொருளையும். அப்போ தான் அதில் இருக்கிற டேஸ்ட் மாறாமல் இருக்கும். பாருங்கள், நிமிஷமாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி, கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சி. இப்போ நான் எடுக்க போகிறேன். எடுத்து நீங்கள் இது சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டாலும் அப்படி கரகரனே இருக்கும். நல்லா அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், வாழைக்காய் பொரியல் அமாவாசை படையலுக்கு எல்லாம் ரெடி ஆகிடுச்சி. உப்பு பருப்பு இதுதான் மெயின் டிஷ்ஷு. உப்பு பருப்பு இல்லாமல் இருக்காது. அதே மாதிரி வாழைக்காயும் இருக்கும் படையல் செய்கிறப்ப. இது பாயாசம், பச்சை பருப்பு பாயாசம், இது பருப்பு ரசம், ஹோம்மேடு நெய், சுட சுட சாதம், காராமணி கூட்டு, கத்திரிக்காய் பூசணிக்காயெல்லாம் போட்டு இது மசால் வடை. அவ்வளோதாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி அமாவாசை சமையலுக்கு நான் செஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பை.